ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தினேஷோட பிரிவால நான் எவ்வளோ பெரிய வலியை சந்திச்சேன் தெரியுமா அப்படின்னு ரச்சிதா ரொம்பவே எமோஷ்னலான ஒரு பதிவை போட்டிருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தினேஷ் ரச்சிதா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடித்த சீரியலில் உடனே ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறமா அது லவ் ஆகி காதல் திருமணம் பண்ணிக்கிட்ட ஒரு கப்பிள்ஸ். ஆனால் இப்போ இவங்களுக்குள்ள நடந்த ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் இருக்காங்க. bigg boss season 7ல கலந்துக்கிட்ட தினேஷ் தன்னோட மனைவி ரச்சிதா கூட நான் சேர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னோட ஒய்ஃபுக்கு bigg boss டைட்டில் ரொம்ப பிடிக்கும், அதனால அவங்களுக்காக இந்த டைட்டிலை வாங்கி நான் பரிசளிப்பேன் அப்படின்னு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா சொல்லியிருக்காரு தினேஷ். இதை பார்த்த நிறைய ரசிகர்கள் தினேஷும் ரச்சிதாவும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படின்னு அவங்களுடைய விருப்பங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் ரச்சிதா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரொம்பவே எமோஷனலான ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அப்படி அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே எனக்கு வலியை ஏற்படுத்தினவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நான் இந்த அளவுக்கு என்னோட முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படின்னா நான் எந்த அளவுக்கு லைஃப்ல வலியை சந்திச்சிருப்பேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. rachitha mahalakshmiயும் bigg boss season 6ல கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ bigg boss season 7ல இவருடைய கணவரான dhinesh கலந்துட்டு இருந்திருக்காரு. இவருடைய ஆசைப்படியே டைட்டிலை வாங்கி ரச்சிதாவுக்கு பரிசளிப்பாரா, இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா இல்ல சேர மாட்டாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதை பத்தினா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.